கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தியதில் முப்பத்தைந்திற்கும் மேற்பட்டோர் பலியான நிலையில் இந்த விவகாரத்தில் குரல் கொடுக்காமல் இருக்கும் சூர்யாவை நெட்டிசன்கள் சாடி வருகின்றனர். இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அதாவது கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தியதில் முப்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். இந்த விவகாரம் தமிழகம் முழுவதும் பேசும் பொருளாகவும் மாறியுள்ளது. kallakurichi விவகாரத்தில் அரசின் அலட்சியமே காரணம் என்று நடிகர் விஜய் சாடியுள்ளார். இந்த விவகாரத்தில் அரசுக்கு எதிராக குரல் கொடுத்த ஒரே ஒரு நடிகரும் இவர்தான் என்றும் மற்ற நடிகர்கள் வாய் திறக்காமல் கம்முனு இருப்பதை நெட்டிசன்கள் கடுமையாக ட்ரால் செய்தும் வருகின்றனர். குறிப்பாக கடந்த முறை அதிமுக ஆட்சியில் இருந்தபோது ஏதேனும் சம்பவங்கள் நடந்தால் நடிகர் சூர்யா தவறாமல் குரல் கொடுத்து வந்தார். குறிப்பாக ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் அதிமுகவினுடைய பிளவு ஏற்பட்டு ஓபிஎஸ் பிரிந்து சென்று தர்ம யுத்தம் நடத்திய சமயத்தில் இப்போது மிக்சர் சாப்பிட்டு கொண்டிருப்பது நாம் தான் மக்களே என்று சூர்யா பதிவிட்டிருந்தார். அந்த ட்வீட்டை தற்பொழுது வைரலாக்கும் நெட்டிசன்கள் மிக்சர் சாப்பிட்டு கொண்டிருப்பது நாம் அல்ல அண்ணா, நீங்க தான் என கலாய்த்தும் வருகின்றனர். அது மட்டுமல்லாது அதே போல சர்ச்சைக்குரிய சினிமா விமர்சகரான ப்ளூ சட்டை மாறனும் தன் பங்கிற்கு சூர்யாவை பொளந்து கட்டியிருக்கிறார். இது குறித்து அவர் தன் எக்ஸ் தள பக்கத்தில் ஷேர் செய்துள்ள மீம்ஸ் ஒன்றில் தற்பொழுது மீம் கிரியேட்டர்கள் மனநிலை என குறிப்பிட்டு சூர்யாவை யாராச்சும் பார்த்தீங்களா என ஒருவர் கையில் அருவாளுடன் தேடிக்கொண்டிருப்பது போன்ற மீம்ஸ் ஒன்றை பகிர்ந்து பங்கமாக கலாய்த்துள்ளார். அது மட்டுமல்லாது இது தவிர மற்றொரு பதிவில் ரஜினி முருகன் படத்தில் பஞ்சாயத்து சீனில் மூவர் பாயிண்ட் வரட்டும் என கூறி பேசாமல் வாயை பொத்தி கொண்டு அமர்ந்திருக்கும் புகைப்படத்தை பதிவிட்டு கமல், சூர்யா, சத்யராஜ் ஆகியோர் தற்பொழுது இப்படிதான் இருக்கிறார்கள் என ட்ரால் செய்துள்ளார். இதை பார்த்த நெட்டிசன்கள் திமுக அரசை எதிர்த்து பேசினால் பிரச்சனை வரும் என பயப்படுகிறார்களா என சூர்யாவை கேள்வி எழுப்பியும் வருகின்றனர். அதே போல kallakurichi விஷச்சாராய விவகாரத்தில் வாய் திறக்காமல் இருக்கும் திருமாவளவன், வன்னியரசு, ப ரஞ்சித் போன்ற பிரபலங்களை விமர்சித்தும் மீம்ஸ் போட்டும் வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.